தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பிரியமான உறவுகளே, தூய ஆவியானவர் வரும் பொழுது அவர் உங்களை உண்மைக்கு அழைத்து செல்வார். யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வார்த்தை, உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியானவர் வரும் பொழுது, ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே நிறைவாய் இருக்கிற பொழுது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை நம்மை வழி நடத்துவார் என்று இறைவார்த்தை. எனவே இன்றைக்கு உலகத்துல அன்பர்களே பிரச்சனையே அதுதான். உலகம் இன்றைக்கு எப்படி போய் கொண்டிருக்கிறது என்றால், ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு பொய்யை உறக்கமாக சொன்னால் அந்த பொய் மெய்யாய் மாறிவிடுகிறது. ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, பத்து பேர் சேர்ந்து சொன்னாலும், ஏன் ஆயிரம் பேர் சேர்ந்து சொன்னாலும் பொய் பொய்யே, உண்மையாய் மாற முடியாது. நம்ம வாழ்க்கையில கூட இது பொருந்தும். பிரியமான உறவுகளே, பல வேளைகளில நம்முடைய வாழ்க்கையிலுமே தவறானதை நாம் நினைத்து கொண்டு அல்லது சொல்லப்படுவதை ஏற்றுக்கொண்டு நாம் பேசுகிற வார்த்தைகள், நம்முடைய செயல்பாடுகளால் தான் ஏராளமான பிரச்சனைகள் சமூகத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையிலே வந்து கொண்டிருக்கின்றன. எனவே பிரியமான உறவுகளை, எது உண்மை என்பதை எப்படி புரிந்து கொள்வது, உணர்ந்து கொள்வது என்றால் ஆவியானவர் வேணுங்க அன்பர்கள். ஆவியானவர் நமக்குள் வருகிற பொழுது, அதான் அந்த வார்த்தை இன்றைக்கு நற்செய்தி வார்த்தையை சொல்கிறது. யோவான் பதினாறு மூன்று, உண்மையை வெளிப்படுத்தும் ஆவியானவர் வருவார், அவர் உண்மையை வெளிப்படுத்துவார், அப்பொழுது உண்மையை நோக்கி நீ செல்வாய். எனவே ஞானஸ்தானம் பெற்ற நம்ம ஒவ்வொருவருமே அவரை பெற்றிருக்கிறோம், ஆவியானவரை பெற்றிருக்கிறோம். எனவே நாம் ஜெபிக்கணும் அன்பர்களே, ஆவியானவர்கிட்ட ஜெபிக்கணும். அவர் உண்மையை வெளிப்படுத்துவார், இந்த வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். எனவே பிரியமுள்ள இறை உறவுகளை ஆவியானவரிடம் ஜெபிங்க, அப்பொழுது விளக்கங்கள் கிடைக்கும். எது உண்மை, எது நல்லது, எதை செய்ய வேண்டும், எதை நோக்கி ஓட வேண்டும், எதையெல்லாம் பிள்ளைகள்கிட்ட பேசணும், எதெல்லாம் வீட்டில் பேசணும் என்ற தெளிவு ஆவியானவர் நமக்கு தருவார். எனவே இந்த நாளில குறிப்பாய் இந்த புதன்கிழமை இந்த குடும்பத்திற்காய் உங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற இந்த வேளையில ஆவியானவரிடம் ஜெபிங்க. ஆவின் வல்லமைக்காய் ஜெபிங்க. வல்லமையான இறைவன் உங்கள் குடும்பங்களை தாங்கும்படியாய் ஜெபிங்க. குடும்பத்துடைய பாதுகாவலர் புனித சூசையப்பர் ஜெபத்துல இந்த ஆராதனையில வல்லமையான ஆவியானவர் உங்களை தொடுவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி ஆண்டவரே, இந்த ஆராதனைக்கு நன்றி. இந்த புதன்கிழமை ஒவ்வொரு குடும்பத்துக்காய் ஜெபிக்கிற நீங்க ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் அது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் மூன்று மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.